Ministry is very important. அடுத்த தலைமுறைக்கான ஊழியர்கள் இங்கே அவசியப்படுகிறது. நாம போயிடலாம், ஆனா நம்ம பண்ண ஊழியம் இங்க இருக்கணும். நம்ம பேர் கூட போயிடும், ஆனா நம்ம பண்ண ஊழியத்தின் காரியம் இங்க நடக்கும். நம்ம பேர் போகட்டும், இல்லாம கூட போகட்டும், ஆனா போட்டு வச்சு போன விதை ஒரு மரமா முளைச்சிருச்சுன்னா அதுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் அதுல உட்காந்து அவன் கனிகளை சாப்பிடும்போது நம்ம பேர் இருக்காது. ஆனா ஒண்ணுமே சொல்லுவான், யாரோ ஒரு புண்ணியவன் போட்டு போனா இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு நிழல் கொடுக்குது. அதுதான் கர்த்தருடைய ஊழியம். யோசிச்சு பாருங்க, இந்த பைபிள் நம்ம கைக்கு வரத்துக்கு யார் யாரெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஹிஸ்டரி ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நம்ம கையில் இது இருக்கு, கோடி கணக்கானவங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இது ஒரு ஊழியம். யாரோ பண்ண ஊழியம் இன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதமா இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த குறைவான வட்டத்தை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க, சூரச்செடியை விட்டு வெளியே வாங்க. நாம இங்க என்ன பண்ண போறோம், நம்ம ஊழியம் என்ன, ஏன் செய்ய போறோம், அதெல்லாம் பரலோகம் நல்லா பார்த்துக்கோ. ஏன்னா நீங்களும் நானும் இன்னைக்கு ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டவங்க இல்ல, இன்னைக்கு அபிஷேகத்தோட அழைக்கப்பட்டவங்க இல்ல, தாயின் கருவிலேயே செலக்ட் பண்ணப்பட்டவங்க. நம்ம வேலையை நம்ம சின்சியரா செஞ்சோம்னா நம்ம செய்ய வேண்டியதை ஆண்டவர் செஞ்சிருவாரு. ஆனா இருக்க வேண்டிய பேர்டன் என்ன தெரியுமா? நான் செகண்ட் பார்ட் ஆரம்பிக்க போகிறேன், 2.0 அப்படிம்பாங்க இப்பெல்லாம். அந்த 2.0 ஆரம்பிக்க போறேன். ரெண்டாம் தரம் எழுப்பி நான் இனி ஓட போகிறேன், பிரயாணம் பண்ண போகிறேன். என் பிரயாணம் வெகு தூரம், எங்க வரைக்கும்? பரலோகம் வரைக்கும் என் பிரயாணம் இருக்கிறது. என்னோட ஊழியம் அங்க வரைக்கும் இருக்கு. உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்கள் வரைக்கும் நாங்க போக போறோம். இந்த தாட்டோட நீங்க ஓட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். எந்த ஏசபேலும் உங்க தலையை வாங்க முடியாது, யாரும் உங்களை கீழே தள்ள முடியாது. உன் உயிரை வாங்கணும்னு அவங்க சொன்னாங்கல்ல, சொன்னவங்க சாவாங்களே ஒழிய, சொன்ன எலி யாரை பார்த்து சொன்னாங்களோ அந்த எலியா சாகவே இல்லை. அவன் மேகத்தில் ஏறி மேலே போய்விட்டான், சுழல் காற்றில் ஏறி மேலே போயிட்டான். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் நமக்கு பண்ற வாக்குத்தத்தம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், நீ உன் பிரயாணத்துல ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு. உன் பேர்டன் முழுக்க அடுத்த ஜெனரேஷனை பத்தி இருக்கட்டும்.